வச்சிருக்கிறாங்க அங்க இல்லையா? கண்ணகி சிலை இருக்கு, ஜியு போப் சிலை இருக்கு, வீரமாமுனிவர் சிலை லைனா இருக்கு. இந்த ஜியு போப் பற்றி பார்க்கும்போது அவர் இங்கிலாந்து தேசத்தை சேர்ந்தவர். எந்த தேசம்? இங்கிலாந்து. அவர் பிறந்த ஆண்டு வந்து ஆயிரத்தி எட்நூத்தி இருபதுல பிறந்திருக்கிறார். ஒரு செல்வ செழிப்புள்ள ஒரு குடும்பத்தில் பிறந்தவர் ஜியு போப். அவர் என்ன பண்ணியிருக்கிறாருன்னா, இந்திய தேசத்துக்கு கப்பல் ஏறி வந்திருக்காங்க. இப்பெல்லாம் வந்து ஃப்ளைட் இல்லையா? அப்பெல்லாம் வந்து என்ன பண்ணோம், கப்பலில் தான் வரணும். எங்கே போனாலும் கப்பல் தான். ஏறக்குறைய எட்டு மாதம் கடற்பயணத்தில் வந்திருக்கிறார். எத்தனை மாதம்? எட்டு மாதம் கடலில் கப்பலில் பயணம் பண்ணி முதல்ல வந்து சாந்தோம் சர்ச்சு, மயிலாப்பூரில் சாந்தோம் சர்ச்சில் தான் அவர் ஊழியக்காரராக இருந்திருக்கிறார். அதுக்கப்புறம் சாயர்புரம் தான் மாற்றிட்டாங்க அவரை, தூத்துக்குடியில் இருக்கிற சாயர்புரம். அதனால அவர் சாயர்புரத்தின் தந்தைன்னு சொல்லி செல்லமாக வழங்குறாங்க ஜியு போப்பு. அவருடைய பணிகளை பற்றி பார்க்கும்போது வகுப்பறைகள், பிள்ளைகளுக்கு என்ன கட்டி கொடுத்துருக்கிறாரு? கிளாஸ் ரூம், வகுப்பறைகள், ஹாஸ்டல்ஸ். அதுக்கப்புறம் மாதிரி ஹாஸ்டலே சிக்காக இருக்கிறவங்களுக்கு தனி ரூமு, ஏன்னா நோய் மற்றவங்களுக்கு பரவக்கூடாதுன்றது சிக் சிக்காக இருக்கிறவங்களுக்கு தனி அறை. அது மாத்திரமல்ல, நிறைய கட்டிடங்களை கட்டி கொடுத்துருக்கிறார் இல்லையா? கட்டிடங்களை கட்டி கொடுத்துருக்கிறார். அவர் கடைசியாக பார்க்கும்போது எழுபத்தி ஏழு கிராமங்களை ஊழியம் செஞ்சிருக்கிறாராம். தூத்துக்குடியை சுற்றிலும் எத்தனை கிராமங்க? நம்ம ஒரு கிராமம், நம்ம ஒரு ஒரு கிராமத்துக்கு கூட போகாம இருக்கிறோம். முயற்சி பண்றோம், போக முடியாம தடை பண்ணிட்டு போகுது. எழுபத்தி ஏழு கிராமங்கள். எத்தனை ஆத்மாக்கள் ஆயுதம் பண்ணியிருக்கிறான்னு சொன்னாக்கா மூவாயிரத்தி நூத்தி எண்பத்தி எட்டு பேர். கரங்களை தட்டுமா பாருங்க. ஒரு இங்கிலாந்து தேசத்துலேருந்து சென்னைக்கு வந்து தமிழை கற்றுக்கின்னு, அது மாத்திரம் இல்ல, திருக்குறள் திருக்குறளை இங்கிலீஷ்ல டிரான்ஸ்லேஷன் பண்ணி அவர் வெளியிட்டிருக்கிறார். அதனால தான் அவருக்கு அங்கே அவருக்கு சிலை வச்சிருக்கிறாங்க. தமிழில் இருக்கிற திருக்குறளை ஆயிரத்தி முந்நூற்றி முப்பது திருக்குறளை அப்படியே இங்கிலீஷில் டிரான்ஸ்லேஷன் செய்து வெளியிட்டிருக்கிறார் அவர். நம்ம என்ன பண்றோம்? தமிழ் நமக்கு தகராறு. ஆனால் பாருங்க, அந்நிய நாட்டில இருந்து வந்து இங்கிலாந்து தேசத்துலேருந்து வந்து தமிழை கற்றுக்கிட்டு தமிழ்ல இருந்து அந்த திருக்குறளை ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்து வெளியிட்டிருக்கிறார் இல்லையா?
ஆகவே பாருங்க, இவ்வளவு சிறப்பான ஒரு ஒரு மிஷினரி. இன்னைக்கு மிஷினரி நிறைய வர்றதில்லை, இப்போ இல்லை. இப்போ இருக்க கவர்மெண்ட் என்ன ஆயிடுறாங்க, ஸ்டாப் பண்ணிடுறாங்க ஹாஸ்டல்ஸ் நடத்துறதுக்கு. நல்ல பெரிய பெரிய சமூக சமூக சேவை செய்த நிர்வாகம்லாம் க்ளோஸ் பண்ணிட்டாங்க. இப்போ இல்லை. அதாவது நமக்கு வர வேண்டிய ஃபண்ட்ஸ் எல்லாம் என்ன பண்ணிட்டாங்க, அவங்க மடக்கிட்டாங்க. எடுத்துக்கிட்டு அவங்க நம்ம மாதிரி ஹாஸ்டல் நடத்துகிறாங்க, நம்ம மாதிரி பேட்சு குத்திக்கிறாங்க, நம்ம மாதிரி ட்ராக்ஸ் போட்டு கொடுக்குறாங்க. பார்த்துக்கிறீங்களா? நம்ம மாதிரி ஒயிட் அண்ட் ஒயிட் இருக்கிறாங்க இப்போ. ஆகவே பாருங்க, மிஷினரிகள் நம்முடைய தேசத்துக்கு வந்ததுனால ஒரு சிறப்பான ஒரு நாடாக மாறுனது. நீங்கள் பார்த்தீங்கன்னா அதிகமாக பாளையங்கோட்டை, திருநெல்வேலி, கன்னியாகுமரிலாம் பார்த்தீங்கன்னா நிறைய கல்லூரிகள், திருச்சியில் கல்லூரி, போப் காலேஜ், சாயர்புரத்தில் சாரா டக்கர் காலேஜ், நிறைய காலேஜுங்க. நம்ம சென்னையில் தாம்பரத்தில் என்ன இருக்கு, கிறிஸ்டின் மெட்ராஸ் கிறிஸ்டின் காலேஜ் தாம்பரத்தில் பார்த்துக்கிறீங்களா எவ்வளோ ஏக்கரா? ரயில்வே ஸ்டேஷனுக்கு அந்த பக்கம் பார்த்தீங்கன்னாக்கா பயங்கரமான இடம் மெட்ராஸ் கிறிஸ்டின் காலேஜ். நுங்கம்பாக்கம் வானிலை ஆராய்ச்சி பக்கத்தில் என்ன காலேஜ் இருக்கு? மெட்ராஸ் கிறிஸ்டியன் உமன்ஸ் காலேஜ் நுங்கம்பாக்கத்தில். ஸ்டெர்லிங் ரோடுக்கு வந்தீங்கன்னாக்கா Madras Christian college higher secondary school. நீங்கள் டவுட்டனில் போனீங்கன்னா நிறைய ஸ்கூலுங்க எல்லாமே மிஷினரிகள் மூலமாக ஏற்படுத்தப்பட்ட ஸ்கூலுங்க, ஹாஸ்டல்ஸ். ஏன் சொல்ல வரேன்னா, இப்படி தியாகம் பண்ணி செல்வ சீமானா இருந்த வாழ்க்கையில என்ன பண்ணாங்க அவங்க, தியாகம் பண்ணி நம்மில் ஒருவராக வாழ்ந்தாங்க இல்லையா? மோசேயை பற்றி பார்க்கும்போது பார்வோனுடைய குமாரத்தியின் மகன் எனப்படுவதை வெறுத்து தேவ ஜனங்களோட துன்பத்தை அனுபவிப்பதை என்ன பண்ணார் அவரு, தெரிந்து கொண்டார் சொல்லி பார்க்கிறோம். அதுபோல இங்கிலாந்து தேசத்துல நல்ல செல்வமா வாழ்ந்தவர், ஜாலியா இருந்திருக்கலாம். அதெல்லாம் விட்டுட்டு தமிழ்நாட்டுல வந்து சென்னையில முதல்ல ஊழியம் செய்தார். அதுக்கப்புறம் தூத்துக்குடி மாவட்டத்துல சாயர்புரத்துல தங்கி ஊழியம் செய்து இன்னைக்கு சிறப்பாக இருக்கிறார். அவருக்கு தான் ரெண்டாம் உலக தமிழ் மாநாட்டின் போது அப்பொழுதைய முதலமைச்சர் அந்த சி என் அண்ணாதுரை ஐயா அவர்கள் நல்ல ஒரு சிலையை வச்சிருக்கிறாங்க அங்க இல்லையா? ஆக வந்த நோக்கம் வாசிக்கலாமா? மார்க் பதினாறு பதினஞ்சு, மார்க் பதினாறு பதினஞ்சு.
மார்க்கு பதினாறு பதினஞ்சு.
பின்பு அவர் பின்பு அவர் அவர்களை நோக்கி, நீங்கள் உலகமெங்கும் போய் சர்வ சிருஷ்டிக்கும் சுவிசேஷத்தை பிரசங்கியுங்கள்.
ம் அல்லேலூயா. சபையினுடைய பெரிய பெரிய கட்டளை, கிரேட் கமிஷன் சொல்லுவாங்க. மத்தேயுல இருக்குது. மத்தேயு இருபத்தி எட்டு பதினெட்டுல இருந்து இருபது, மார்க்கில் பதினாறு வாசித்து பதினஞ்சு வாசிக்கிறோம். என்ன சொல்றார் ஆண்டவர்? நீங்க உலகமெங்கும் போய் சர்வ சிருஷ்டிக்கு என்ன பண்ணுங்க? சுவிசேஷ பிரசங்க பிரசங்கத்தை பிதா குமாரன் பரிசுத்த நாமத்தால அவங்களுக்கு என்ன கொடுங்க? ஞானஸ்நானம் கொடுத்து நான் உங்களுக்கு கட்டளையிட்ட யாவையும் அவர்கள் கை கொள்ளும்படி அவர்களுக்கு உபதேசம் பண்ணுங்க. உலகமெங்கும் என்ன பண்றாரு? போக சொல்லி இருக்கிறார். அந்த கட்டளையை சிறமேற்கொண்டு தலைமையேற்று வந்தவங்க தான் யார்? அவங்க மிஷினரிகள் இல்லையா? இங்கிலாந்துலேருந்து, அமெரிக்காவிலேருந்து, கனடாவிலேருந்து. கனடாவில் வயசான தாத்தா பாட்டி வயசானவங்க அவங்க ஸ்கூல் பஸ் ஓட்டுறாங்க. ஸ்கூல் பஸ் ஓட்டிட்டு அதில் வர வருமானத்தை எடுத்துக்கிட்டு இங்கே திருக்கழுக்குன்றம் பக்கத்தில் முடையூர்னு சொல்லி ஒரு கிராமத்தில் சார்லஸ் பென்னின்னு சொல்லி ஒரு ஐயா ஹாஸ்டல் வச்சு நடத்திட்டு இருந்தார். நாங்கள்லாம் போயிருக்கிறோம். நம்ம ஐஜிஎஸ்லேருந்து நாங்கள் சசி அண்ணன், ஜான் அண்ணன், ஐயா ஒர்க்காடு ஏரியா குரூப்பெல்லாம் போயிருக்கிறோம். அந்த முடையூர் மூணு நாள் கன்வென்ஷன் மாதிரி வைப்பாங்க. தாத்தா பாட்டி வயசானவங்க எழுபது வயசு, அங்கே பஸ் ஓட்டுறாங்க ஸ்கூலில். அந்த வர வருமானத்தை கொண்டாந்து அந்த முடையூர் திருக்கழுக்குன்றத்தில் லாஸ்ட்டாக விட ராஜகுமார் குடும்பம் எங்கள் ஹாஸ்டலில் சேர்த்தோம், ஒன்பதாம் கிளாஸு. பாருங்க, அங்கே கனடாவிலேருந்து வந்து என்ன பண்ணாங்க? அந்த வயசானவங்க ஊழியம் செய்தாங்க. ஏன் சொல்லுவாருன்னு சொன்னால் பாருங்க, அவ்வளோ வயசான காலத்தில் கூட இந்த கட்டளை உலகம் எங்கே போய் என்ன பண்ணுங்க, சர்வ சிருஷ்டிக்கும் சுவிசேஷ பிரசங்க. அதில் தான் நம்ம நாட்டுக்கு வந்தவர் யாரு? முதல் தோமா, சென்ட் தாமஸ் மவுண்ட் கேள்விப்படுறோம் இல்லையா? தோமா தான் நம்முடைய தேச இந்தியாவுக்கு வந்தார். காலிக்கட் கல்கத்தா அப்படியே கேரளாவுக்கு வந்து கடைசியாக இங்கே வந்து சென்ட் தாமஸ் மவுண்ட் வாசிக்கிறோம் இல்லையா? அந்த இடத்துல தான் அவர் ரத்த சாட்சியாக மரித்தார். நம்பூதிரிகள் அவரை ஈட்டியால் குத்திட்டாங்க. நம்பூதிரிகள் சொல்லும் போது இந்த பிராமின்ஸ், மலையாள பிராமின்ஸ் நம்பூதிரிகள் அவர் ஈட்டியால் குத்தி ரத்த சாட்சியாக மரித்தார். இன்றைக்கு அவருடைய கல்லறை சென்ட் அங்கே மயிலாப்பூரில் சர்ச்சுக்கு காம்பவுண்டில் இருக்கு. யாருடைய கல்லறை? தோமாவுடைய. தோமா எப்படிப்பட்டவர் அவரு?
ஆண்டவர் தரிசனம் கொடுக்கும்போது இல்லை அவரு. அதனால அவர் சொல்றாரு, நம்பல. அப்பதான் ஆண்டவர் சொல்றாரு, என் விரல் என்ன பண்ண, காயம் காயம் இருக்கிற அந்த விரல், இந்த கையில விரலை விட்டு பாரு. அப்படி விரலை விட்டு பார்த்து விசுவாசத்தை தான் யார் அவரு? தோமா. அப்படிப்பட்டவர் நம் நாட்டுக்கு வந்தார். வந்து ஆண்டவருடைய ஊழியத்தை செய்தார் இல்லையா? ஆகவே இன்றைக்கு நாம மிஷினரிகளை குறித்து நம்ம ஒவ்வொரு வாரம் மாசத்துல பார்க்குறோம் இல்லைங்களா? அங்கே ஒரிசாவில் ரத்த சாட்சியாக மரித்தாங்க ஸ்டெயின்ஸ் கிரகாம். அவர் ஆஸ்திரேலியா நாட்டு தேசத்தை சேர்ந்தவங்க. ஒரிசாவில் தொழுநோயாளிகள் மத்தியில் தொழுநோயாளிகள் மத்தியில் ஊழியம் செய்தாங்க. நம்மளாம் தொழுநோயாளிகள் லெப்பர்சி பார்த்தாலே என்ன பண்ண மாட்டோம், நெருங்க மாட்டோம். முன்னாலாம் நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா ஹோட்டலில் அந்த பெரிய போர்டு இருக்கும், இப்போல்லாம் கிடையாது. வெறும் வியாதிஸ்தர்கள் உள்ளே வரக்கூடாதுன்னு சொல்லி குஷ்டரோகிகளை ஹோட்டலுக்குள்ளே வரக்கூடாது போர்டே வெளியில் இருக்கும். இப்போல்லாம் குஷ்டரோகம் மறைஞ்சிச்சு, நல்லா ட்ரீட்மெண்ட் பண்ணி நல்லா குணமாக்கிட்டாங்க. குஷ்டரோகம் இப்போ நிறைய கேன்சர் தான் வந்துச்சு. குஷ்டரோகத்துக்கு பதிலாக கேன்சர் தான் வந்துச்சு, ஏன்னா உணவு மாற்றத்தினால. அது பாருங்க, அந்த ஒரிசாவில் ஊழியம் செய்துட்டு நேரம் ஆயிடுச்சு, ஜீப்லேயே படுத்துக்கிட்டாங்க. ஸ்டெயின்ஸ் கிரகாம் ரெண்டு பிள்ளைங்க, சின்ன வாலிப பிள்ளை பிள்ளைங்க மூணு பேர் என்ன பண்ணாங்க, ஜீப்லேயே படுத்துட்டாங்க. மத தீவிரவாதிகள் என்ன பண்ணாங்க, அவரை மூணு பேரையும் பெட்ரோல் ஊற்றி அப்படியே ஜீப்போடு எரிச்சிட்டாங்க. மூணு பேரையும் என்ன பண்ணாங்க, எரிச்சிட்டாங்க. ஆனால் அவங்க மனைவியும் மகள் மாத்திரம் ஊட்டியில் இருக்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்து கேட்குறாங்க அந்த அம்மா கிட்ட, அம்மா அம்மா உங்கள் கணவரை இப்படி தீயிட்டு கொளுத்திட்டாங்களே, அவங்கள என்ன செய்யலாம்? அவங்க கரெக்டாக சொல்றாங்க, மன்னிச்சு விட்டுடுங்க. என்ன பண்ணுங்க, மன்னிச்சு விட்டுடுங்க. பாருங்க எவ்வளோ ம மனிதாபிமானம் இல்லைங்களா? மன்னிச்சு விட்டுடுங்க. நம்மளா தான் என்ன பண்ணுவோம், பழிக்கு பழி வாங்குவோம். ஆனால் அந்த அருமையான ஆஸ்திரேலியா தேசத்துலேருந்து வந்த அந்த மிஷினரிகள் ரத்த சாட்சியை மறுத்த அந்த கணவனுக்காக பிள்ளைக்காக அவங்க குற்றவாளிகளை மன்னித்து விட்டுடுங்கன்னு சொல்லிட்டாங்க இல்லையா? அல்லையா? ஆகவே இன்றைக்கு மிஷினரிகளை நம்ம ஞாபகப்படுத்துகிறோம். மிஷினரிகள் தியாகம். சில நேரங்களில் பார்த்தீங்கன்னா தொப்பியில் கூழ் வாங்கி குடிச்சிருக்கிறாங்க, போட்டுக்கிறாங்க தொப்பி, அதில் என்ன பண்ணியிருக்கிறாங்க, கூழ் வாங்கி குடிச்சிட்டு ஊழியம் செஞ்சுக்கிறாங்க. நம்ம திருவள்ளூரில் என்ன சர்ச்சுங்க, நல்ல பேர் போன ஒரு சபை இல்லையா? நம்ம இங்கே சென்னை இந்த ரெடில்ஸில் இருக்கு பாருங்க, லெஸ்லி நியூ பிகின் சர்ச்சு. அவர் ஒரு மிஷினரி அந்த உலகத்துக்கு இந்த இந்தியாவுக்கு வந்தார். அவர் நினைவால இங்கே போலீஸ் ஸ்டேஷனுக்கு எதுக்கு என்ன இருக்கு, லெஸ்லி நியூ பிகின் நினைவாலயம். ஆகவே நம்ம மிஷினரிகளை பற்றி பார்க்கிறோம். பார்க்கறது மாத்திரம் நாமளும் மிஷினரிகளாக மாறணும். இன்றைக்கு வெளிநாட்டு மிஷினரிகளாக ஸ்டாப் ஆகிட்டாங்க. இப்போ நம்ம என்ன செய்கிறாங்க? இப்போ தமிழ்நாட்டிலிருந்து வட இந்தியாவுக்கு போயிட்டு என்ன பண்ணுறாங்க? ஊழியம் செய்கிறாங்க இல்லையா? என்எம்எஸ், ஐஎம்எஸ், நண்பர் சுவிசேஷ ஜெபக்குழு, ஜெம்ஸு, இயேசு விடுவிக்கிறார், இயேசு சந்திக்கிறார் போன்ற பல ஸ்தாபனங்கள் மூலமாக மிஷினரிகளை அனுப்பி வச்சு என்ன பண்ணுறாங்க? வட இந்தியாவில் ஊழியம் செய்கிறாங்க இல்லையா? ஊழியம் செய்கிறாங்க. ஆகவே பாருங்க, தியாகத்தோடு டாக்டர்ஸ் படித்தவங்க, நர்ஸு படித்தவங்க, டீச்சர்ஸ் படித்தவங்க எல்லாத்தையும் தியாகம் பண்ணிட்டு மீட்டிங்கில் யாரெல்லாம் ஒப்பு கொடுக்குறேன்னு கேட்கும்போது அகஸ்டின் ஜெபகுமார் கேட்பார், வாலிபர்கள் ஊழியத்துக்கு ஒப்பு கொடுக்குறாங்க. அதே போல் எஃப்எம்பியில் நண்பர் சுவிசேஷ ஜெபக்குழுவில் மீட்டிங் வச்சு கேட்கும்போது நிறைய என்ன பண்ணாங்க, டீச்சர்ஸு, நர்ஸு, டாக்டர்ஸ் எல்லாம் ரிசைன் பண்ணிட்டு குடும்பத்தோடு போயிட்டு அங்கே ஊழியம் செய்கிறாங்க இல்லையா? பிள்ளைங்கள்லாம் எங்கே படிக்கிறாங்க? ஹாஸ்டலில் விட்டுறாங்க. கொடுங்கையூரில் முத்தாமி நகரில் இருக்கு எஃப்எம்பியினுடைய ஹாஸ்டல். பிள்ளைங்களாம் வருஷத்துக்கு ஒரு வாட்டி தான் பார்ப்பாங்க, அப்பா அம்மா கூடவே இல்லை. கணவன் மனைவி மட்டும் என்ன செய்கிறாங்க? போயிட்டு வட இந்தியாவில் ஊழியம் செய்கிறாங்க. காடுகளில், மலைகளில், மொழி தெரியாத இடத்துல மொழி போய் கற்றுக்கிட்டு என்ன பண்ணுறாங்க? ஊழியம் செய்கிறாங்க. நம்ம என்ன நல்லா தாளிச்சிட்டு நல்லா டேஸ்ட்டாக சாப்பிட்றோம். தாளித்து குழம்பு சாப்பிட்டது கிடையாது. எது கிடைக்குது சாப்பிட்டு ஊழியம் செய்கிறாங்க இல்லையா? ஏன் சொல்ல வரேன்னு சொன்னா, உனக்காக நான் மரித்தேனே, எனக்காக நீ என்ன செய்தாய் இல்லையா? ஆண்டவர் தம்முடைய ஜீவனை நமக்காக என்ன பண்ணிட்டாரு? கல்வாரி சிலுவையில ஒப்பு கொடுத்தாரு. கடைசி சொட்டு ரத்தம் சிந்தற வரைக்கும் நமக்காக என்ன பண்ணாரு? அவரு பாடுபட்டார். இந்த எருசலேமை பார்த்து சொல்றார், எனக்காக அழாமல் உங்களுக்காகவும் உங்க பிள்ளைகளுக்காகவும் என்ன பண்ணுங்க, அழுங்க. எருசலேம் குமார்த்திகளே, எனக்காக அழாதீங்க, உங்களுக்காகவும் பிள்ளைகளுக்காக அழுங்கன்னு சொல்வார். ஆகவே பாருங்க, ஆண்டவர் நமக்காக ஜீவனை கொடுத்தார். உனக்காக நான் மரித்தேன், எனக்காக நீ என்ன செய்தாய்? ஆண்டவருக்காக நம்ம எதையாவது செய்யணும். டூ ஆர் டை, செய் அல்லது செத்து மடி சொல்லுவாங்க.
பிரிச்சுடுங்க. கோ பிளஸ் ஸ்பெல் இல்லையா? அப்ப என்ன இருக்குது? காஸ்பல். போயிட்டு என்ன பண்ண? சுவிசேஷம் சொல்லு, நற்செய்தி சொல்லு. நல்ல செய்தின்னா இயேசு உனக்காக மரித்து அடக்கம் பண்ணப்பட்டு உனக்காக மூன்றாம் நாள் உயிரோடு எழுந்தார். உன் பாவத்தை மன்னிக்கும்படியாய் அவர் சிலுவையில் அறையப்பட்டார். பாவம் அறியாத அவரை நமக்காக பாவமாக்கினார் இல்லையா? போய் சொல்லு. அதுதான் எஃப்எம்பியுடைய குறிக்கோள் கூட, கோல். எஃப்எம்பி நண்பர் சுவிசேஷ ஜெபக்குழுடைய கோல் என்னன்னா கோ ஆர் சென்டு, போ அல்லது அனுப்பு. நம்ம ஒவ்வொரு மாதமும் நம்மளால போக முடியல, அதனால என்ன பண்ணணும்? நம்ம சென்று அனுப்பியிருக்கிறோம். நம்ம ஒரு மிஷினரி தாங்குறோம் இல்லையா? கரங்களை தட்டுவோம். மாசம் நாலாயிரம் ரூபாய் நம்ம ஒரு மிஷினரிக்கு நம்ம அனுப்புகிறோம். தெரியுமா யாருன்னா கொடுக்குறோம். முன்னாடி மூவாயிரம் ரூபாய் இருந்தது, அது வ- விலைவாசி ஏற்றதுனால ஆயிரம் ரூபாய் கூட்டிட்டாங்க. நாலாயிரம் ரூபாய் மாதம் நம்ம அனுப்புகிறோம். நம்மளால போக முடியல, ஏன்னா பனி குளிர், அங்கே போனால் நான் எனக்கு அந்த சீதோஷ்ண நிலை எனக்கு என்ன பண்ணாது, செட் ஆகாது. அதனால நம்ம என்ன பண்ணுறோம், நம்ம காணிக்கை கொடுத்து அவங்கள அனுப்புகிறோம் இல்லையா? தொடர்ந்து நம்ம அனுப்புறதில்ல, ஜெபிக்கிறோம், ஜெபிக்கணும் இல்லையா? ஆகவே இந்த மிஷினரி அருமையான ஜியோ போப்பையா வந்து தன்னுடைய தியாகத்தோடு கூட தமிழை கற்றுக்கொண்டு திருக்குறளை இங்கிலீஷில் மொழிபெயர்த்து வெளியிட்டு இன்னைக்கு அவருடைய நினைவாக மறக்காம சிலை இருக்குன்னா அவருடைய தேதி, அவர் செய்த தியாகம் இல்லையா? அவர் செய்த தியாகம். நீங்க மெரினா பீச்சுக்கு போனீங்கன்னா பாருங்க, அந்த அண்ணா சமாதிக்கு அந்த பக்கத்துல எல்லாம் லைனா இருக்கும் சிலைங்க, ஒவ்வொரு சிலையும் இருக்கும், அதுல கீழே எழுதியிருப்பாங்க. ஆகவே இன்னைக்கு நம்முடைய நோக்கமெல்லாம் கொஞ்சமாவது கர்த்தருக்காக நம்ம என்ன பண்ணோம், ஊழியம் செய்யணும் இல்லையா? ஒரு நாளைக்கு ஒரு ஆத்மாவுக்கு என்ன பண்ணோம், இயேசு பற்றி நாம சொல்லணும். அப்போஸ்தலர் ஒண்ணு எட்டுல வாசிக்கிறோம். அப்போஸ்தலர் ஒண்ணு எட்டு.
பரிசுத்த ஆவி உங்களிடத்தில் வரும்போது நீங்கள் பெலனடைந்து எருசலேமிலும் யூதேயா யூதேயா முழுவதிலும் சமாரியாவிலும் பூமியின் கடைசி பரியந்தமும் எனக்கு சாட்சிகளாய் இருப்பீர்கள் என்றார்.
ம். ரெண்டாவது நம்ம எப்படி இருக்குன்னா சாட்சிகளா இருக்கணும். ஏசாயால சொல்லுவாரு, நானே தேவன் என்பதற்கு நீங்கள் சாட்சிகள். ஆண்டவர் ஜீவனோடு இருக்கிறார், உயிருள்ளவராய் இருக்கிறார் என்பதற்கு ஒரே ஒரு சாட்சி யாரு? நம்ம தான். நீங்களே என்னுடைய சாட்சிகளாக இருக்க சொன்னார். நம்ம சாட்சிகளாக இருக்கணும். இங்கே எருசலேமிலும் யூதேயாவிலும் சமாரியாவிலும் பூமியின் கடைசி பேர். அந்த குடும்பத்துல சாட்சியா இருக்கணும். நம்ம குடும்பத்துல எருசலேமில், சமாரியால வேலை செய்கிற இடம், படிக்கிற இடத்துல, யூதேயா பழகுற இடத்துல, அப்புறம் உலகம் முழுவதும் நம்ம எப்படி இருக்கணும்? நம்ம சாட்சியா இருக்கணும், விட்னஸா இருக்கணும். இல்லையா? சாட்சியா இருக்கணும். இப்ப பாருங்க, இந்த ஐயா சாட்சியா இருந்ததுனால தான் அவர் மரித்தும் இன்றைக்கும் பேசப்படுகிறார் இல்லைங்களா? அவர் மரிச்சிட்டாரு, அவர் இறந்து போயிட்டாரு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டுல. ஆனாலும் கூட இன்னும் பேசப்படுகிறார். காரணம் அவருடைய தியாகம், அவருடைய ஒப்பு கொடுப்பு, அர்ப்பணிப்பு, ஆண்டவருக்காக செய்த வேலை, ஊழியம் இல்லைங்களா? ஆகவே நம்ம யோவான்ல சொல்றாரு, ஒருவன் எனக்கு ஊழியம் செய்வானானால் பிதாவானவர் அவனை என்ன பண்ணுவாரு? கனம் பண்ணுவார். பாஸ்டர் கனம் பண்றாங்களோ இல்லையோ, மற்றவங்க கனம் பண்றாங்களோ இல்லையோ, ஆனா ஆண்டவர் நம்மளை மறக்காம என்ன பண்றாரு? கனம் பண்றாரு. ஊழியம் செய்யணும். ஊழியம் சண்டே கிளாஸ் நடத்துறது ஒரு ஊழியம், விபிஎஸ் நடத்துறது ஒரு ஊழியம், இந்த பிள்ளைகளை ஒழுங்குபடுத்துறது ஒரு ஊழியம், இந்த பிள்ளைகளுடைய இந்த விபிஎஸ் டைம்ல சரீர பிரகாரம் உதவி செய்யறது ஒரு ஊழியம், சேர் போடுறது ஒரு ஊழியம், மடக்கி வைக்கிறது எல்லாம் சபைக்காக செய்யற எல்லாமே ஆண்டவருடைய ஊழியம் இல்லையா? சார், ஒருவன் எனக்கு ஊழியம் செய்வானானால் பிதாவானவர் என்ன பண்றாரு? அவரை கனம் பண்றாரு, ஆனர் பண்றாரு. உலகத்துல பார்க்கும்போது அப்படியே தூக்கி பேசுவாங்க, புகழ்வாங்க, அப்படியே என்ன பண்ணுவாங்க? அவங்க டமால்னு போட்டுடுவாங்க. ஆனா ஆண்டவர் அப்படி கிடையாது. அவர் மாறாதவர், பொய்யுரையாதவர், அவர் கனம் பண்ணுகிற தேவனாக இருக்கிறார். அதான் சொல்றார், என்னை கனம் பண்ணுகிறவர்கள் நான் கனம் பண்ணுவேன், என்னை அசட்டை பண்ணுகிறவர்கள் கனஹீனப்படுவார்கள். ஆகவே நம்ம ஆண்டவர்கிட்ட ஆனர் வாங்கணும், ரிவார்டு வாங்கணும்னு சொன்னா ஒரே ஒரு வழி, ஊழியம் செய்யும்போது இல்லையா? நம்ம டொனேஷன் மற்ற காணி கொடுக்கறதுல அல்ல, நம்ம ஆண்டவருக்கென்று ஊழியம் செய்யும்போது அவர் நமக்கு ஆனர் பண்றார். அவங்க தான் சொல்றாரு, ஒண்ணு கொரிந்தியர் ஒன்பது பதினாறுல என்ன சொல்றாரு பாருங்க. ஒண்ணு கொரிந்தியர் ஒன்பது பதினாறு.
சுவிசேஷத்தை நான் பிரசங்கித்து வந்ததும் மேன்மை பாராட்ட எனக்கு இடமில்லை, அது என்மேல் விழுந்த கடமையாயிருக்கிறது. சுவிசேஷத்தை நான் பிரசங்கியா பிரசங்க பிரசங்கியா இருந்தா இருந்தால் எனக்கு ஐயோ.
அல்லேலூயா. சுவிசேஷத்தை அறிவிக்கிறது என்ன அது? டியூட்டி.
ஒவ்வொருவருடைய கடமை. ஊழியக்காரருக்கு மாத்திரமல்ல, மிஷினரிகளுக்கு மாத்திரமல்ல, ஆண்டவரை சொந்த ரட்சகராக ஏற்றுக்கொண்டு இருக்கிற ஒவ்வொரு ஆணுக்கும் பெண்ணுக்கும் அது தலைமையாய கடை கடமை, டியூட்டி சொல்றார் பாருங்க. சுவிசேஷத்தை அறிவிக்கிறது கடமை. அடுத்தது சொல்றாரு, அறிவிக்காவிட்டா என்னவா? ஐயோ ஐயோன்னா ஆபத்து, டேஞ்சர். ஆகவே நம்ம ஆண்டவரை குறித்து நம்ம அறிவிக்கணும். ஆண்டவரை குறித்து நான் என்ன பண்ணோம்? அறிவிக்கணும். நான் கூட இந்த மூலக்கடையிலேருந்து சர்ச்சில் கிராம ஊழியத்துக்கு வருவோம். கிராம ஊழியத்துக்கு வரும்போது ஒளிஞ்சு ஒளிஞ்சு போயிடுவேன். எங்கடா நம்மளை கூப்பிட்டு ஏதாவது பிரசங்கம் பண்ண சொல்லுவாங்க சொல்லிட்டு ஒளிஞ்சு ஒளிஞ்சு போவேன். ஒளிஞ்சு ஒளிஞ்சு போனேன். என்ன கர்த்தர் இன்னைக்கு அருமையான டாக்டர் ஞானசிகமன் ஐயாவுடைய சபையில் அவர் மூலமாய் சத்தியங்களை கற்றுக்கொண்டு அவரும் பயிற்றுவித்தார். எப்படி ஊழியம் செய்யணும், ஜெபக்கூடத்தில் என்ன செய்தி கொடுக்கணும், பிறந்த நாளுக்கு என்ன செய்தி, சபைக்கு என்ன செய்தி, எப்படி நடத்தணும்னு சொல்லி அவரு கூட பழகினதான், அவருக்கு கற்றுக் கொடுத்ததா இல்லையா? அவர் கற்றுக் கொடுத்ததுதான். அவர் மூலமாக தான் இந்த கிராமத்துக்கு வரும்படியாக கர்த்தர் உதவி செய்தார். அப்படி ஒளிஞ்சு ஒளிஞ்சு போயிட்டேன். மோசே கூட என்ன பண்ணாரு? திக்குவாயும் மந்தனாவும் சொல்லி என்ன பண்ணாரு? சாக்கு போக்கு சொல்லிட்டு இருந்தார். ஆனால் அவர் தான் தேவன் சொல்லி ஆண்டவர் அவரை பிடிச்சிட்டாரு. பிடிச்சி எகிப்துக்கு அனுப்பி அடிமைதான் இருக்கிற ஜனங்களை என்ன பண்ணாரு? அவரு மீட்டு கொண்டு வந்தார். அது போல தான் ஒளிஞ்சு ஒளிஞ்சு இருந்தார். ஆனால் கர்த்தர் ஒளிஞ்சு நின்ற என்ன தான் உங்க மத்தியில் நிற்க வச்சுக்கிறார் இல்லையா? அதுபோல ஒருவேளை நீங்க கூட வெக்கப்படலாம், ஆனால் கர்த்தர் உங்களை பயன்படுத்த வல்லவராயிருக்கிறார். சொன்னார், சுவிசேஷத்தை அறிவிக்காவிட்டால் எனக்கு ஐயோ. அங்கே பழைய ஏற்பாடுல நாலு குஷ்டரோகிகள் பேசுகிறாங்க. இன்றைக்கு நற்செய்தி அறிவிக்கிற நாள், நாம் மௌனமாயிருந்தால் குற்றம் நம்மேல சுமரும். இன்னைக்கு நற்செய்தி அறிவிக்கிற நாள், அறிவிக்கிட்டா குற்றம் நம்ம மேல சுமருன்னு சொல்றாங்க இல்லையா? ஆகவே இது கடைசி காலம், அவருடைய வருகையின் காலம் நெருங்கி கொண்டிருக்குது. திருடனை போல வரும்னு சொல்லியிருக்கிறார். அவங்களுக்குள்ள நம்ம என்ன செய்யணும்? நமக்கு கொடுத்துருக்கிற கடமையை நாம என்ன செய்யணும்? சரிவர செய்யணும். சுவிசேஷத்தை நம்ம அறிவிக்கணும். ஆண்டவரை பற்றி நம்ம அறிவிக்கணும், சொல்லணும். ஒரு ஆத்மாவை நம்ம என்ன பண்ணணும்? ஆயத்தப்படுத்தணும் இல்லையா? ஒவ்வொருத்தரும் ஒரு ஒரு ஆத்மா ஆயத்தம் பண்ணும்போது இன்னும் சபை கொள்ளாது, இன்னும் நிறைய சேர் வாங்க வேண்டியதா இருக்கும், ஊழியம் செய்யணும் இல்லையா? அது இன்றைக்கு சுருக்கமாக பார்த்தோம். யாரை பற்றி? ஜியு போப், இங்கிலாந்து தேசத்தை சேர்ந்த செல்வ குடும்பத்தில் பிறந்தவர். அதெல்லாம் விட்டுட்டு கப்பல் பயணத்தில் மேற்கொண்டு சென்னையிலும் தூத்துக்குடியிலும் ஊழியத்தை செய்து திருக்குறளை இங்கிலீஷில் ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்து அச்சடித்து வெளியிட்டு இங்கே அவருடைய சிலை நினைவாய் நிறுவப்பட்டிருக்கிறது. ஆகவே பாருங்கள், ஆண்டவருக்கு அவர் ஊழியம் செய்ததுனால தமிழ்நாடு அரசாங்கமாக அவரை கௌரவப்படுத்தி அழகான ஒரு சிலையை வச்சிருக்கிறாங்க. கரங்களை தட்டி கர்த்தர் நாமத்தை மகிமைப்படுத்துவோம். ஆகவே அவரை போல நம்ம அதிகமாக செய்ய விட்டாலும் நம்ம முடிஞ்ச அளவுக்கு நம்ம என்ன பண்ணோம், ஒரு நாளைக்கு ஒரு ஆத்மாவுக்கு சுவிசேஷத்தை சொல்லணும் சொல்லணும். அவர்தான் சொல்றாரு, நாடு உனக்கு என்ன செய்தது என்று கேட்காத, நாட்டுக்காக நீ என்ன செய்தாய். வின்ஸ்டன் சர்ச்சில் கேட்பாரு, நாடு உனக்கு என்ன செஞ்சதுன்னு சொல்லி கேட்காத, நாட்டுக்காக நீ என்ன செய்தாய். அது ஆண்டவர் கூட கேட்கிறாரு, உனக்காக நான் மரித்தேனே, எனக்காக நீ என்ன செஞ்ச கேட்பார் ஆண்டவர். ஆத்மா ஆதாயம் பண்ணும்போது ஆண்டவர் என்ன பண்ணுவாரு, வாருங்கள் என் பிதாவினால் ஆசீர்வதிக்கப்பட்டவர்களே, சந்தோஷத்துல என்ன பண்ணுங்க, பிரவேசிங்க. ஆத்மா ஆதாயம் செய்யலைன்னா என்ன பண்ணுவாரு, கையும் காலுமா கட்டி அழுகி பற்கடுமை இருக்கிற இடத்துல போட்டுடுவார் இல்லையா? ஆகதான் கடைசி ஒரு வசனத்தை வாசலாம். தானியேல் பன்னெண்டு மூணுல, தானியேல் பன்னிரெண்டு மூணு. ஆத்ம ஆதாயம் செய்யறவங்க எப்படி இருப்பாங்க பாருங்க. தானியேல் பன்னிரெண்டு மூணு
ஒளியைப் போலவும் அநேகரை நீதிக்குட்படுத்துகிறவர்கள் நட்சத்திரங்களைப் போலவும் என்றென்றைக்கும் உள்ள சதா காலங்களிலும் பிர- பிரகாசிப்பார்கள்.
இங்க சொல்றாரு பாருங்க, அநேகரை நீதிக்குட்படுத்துகிறவங்க எப்படி இருப்பாங்களா, நட்சத்திரங்களை போலவும் என்னென்னைக்கும் உங்களை சதா காலங்களில் எப்படி இருப்பாங்க, ஷைனிங்கா இருப்பாங்க. ஆத்துமாதாயம் செய்யறவங்க தான் யாரு, சூப்பர் ஸ்டாரு. ஆத்துமாதாயம் செய்யறவங்க தான் சுப்ரீம் ஸ்டாரு. ஆத்துமாதாயம் செய்யறவங்க தான் லிட்டில் ஸ்டாரு. மீதி எல்லா ஸ்டார்லாம் மங்கிடும். இந்த ஸ்டார் மங்கவே மங்காது. ஆக இந்த ஸ்டார் உங்களுக்கு வேணும்னு சொன்னா ஒரே ஒரு ரகசியம், ஆண்டவர் ஆத்துமாக்களை நம்ம ஆதாயம் பண்ணணும். ஆத்துமாக்களை நம்ம என்ன பண்ணணும், ஆதாயம் பண்ணணும். ஜெபிக்கிறது ஒரு வழி, ஜெபிக்கணும். ஜெபிக்கிறது மூலம் கூட ஆத்துமாக்களை கத்த கொண்டு வருவார் இல்லையா? ஆகவே ஜீவ் போப்பு போல, ஸ்டூவர்ட் ஐயா போல ரத்த சாட்சியம் அளிக்காவிட்டாலும் ஆண்டவருக்காக நம்ம என்ன செய்யணும், ஊழியம் செய்யணும்.
ஒருவேளை அப்படி ரத்த சாட்சியா வந்தா கூட என்ன பண்ணோம்? எதிர்கொள்ளணும். அந்த கடைசி காலத்துல வரும் அப்படி. அதனால வருகிற நாட்கள்ல எலெக்ஷன்ல கூட நம்ம என்ன பண்ணோம்? ஞானமா ஓட்டு போடணும் இல்லையா? ஆண்டவருடைய ஊழியர்களுக்கு அனுசரண ஊழியர்களுக்கு உதவியா இருக்கிற கவர்மெண்ட் வரணும். அவங்க வரணும் இவங்க வரணும்னு சொல்லி அல்ல, கர்த்தருக்கு ஊழியம் செய்யறதுக்கு திறந்த வாசலை கொடுக்கணும் இல்லையா? திறந்த வாசலை தரணும். அப்படிப்பட்ட ஒரு அரசாங்கம் வர்றதுக்கு ஜெபம் பண்ணுங்க, ஓட்டு போடுங்க. தொடர்ந்து நாம மிஷினரிகளை தியானிக்கிறது மாத்திரம் இல்ல, அவருடைய வாழ்க்கையில ஒரு கால் பகுதியாக நம்ம செயல்படுத்த நம்மை ஒப்பு கொடுப்போம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. கண்களை மூடி நாம ஜெபித்து முடிப்போம். ஜெபம் பண்ணுவோம். நேசி.